நிகழ இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் பல அறிவிப்புகள், அதாவது தேர்தல் வாக்குறுதிகள் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் நகைக்கடன் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி என பல கடன்கள் தள்ளுபடி கூட்டுறவு வங்கிகளில் தள்ளுபடி செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல மின் கட்டணம் மாதம் மாதம் பணம் செலுத்துவது, இதேபோல் பால் விலை குறைப்பு, விவசாயிகளுக்கான மானியம், அதே போல விவசாய உபகரணங்கள் மானிய விலையில் கிடைப்பது என பல அறிவிப்புகள் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல இவ்வளவு நாட்களாக கிட்டத்தட்ட 4.5 வருடங்களாக ஆட்சியில் உள்ள திமுக பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தமிழ் புதல்வன் திட்டம், செல்வ மகள் திட்டம், அதே போல காலை உணவு திட்டம், மாணவ மாணவியருக்கு மாதம் 1000 ரூபாய் என பல திட்டங்கள், அதே போல மக்களுக்கு பெண்மணிகளுக்கு இலவச பேருந்து, அதே போல் மாதம் 1000 ரூபாய், 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு வீட்டிலேயே ரேஷன் பொருட்கள், பால் விலை குறைப்பு, 5 பவுனுக்கு கீழ் 5 பவுன் மற்றும் 5 பவுனுக்கு கீழ் கூட்டுறவில் நகைக்கடன் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி. குறிப்பாக தற்போது அன்பு கரங்கள் திட்டம் தொடங்கப்பட்டு பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாதம் ரூபாய் 2000 வழங்கப்படுகிறது. அதாவது பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகள், பெற்றோரில் ஒருவரை இழந்து மற்றொருவரால் பராமரிக்க முடியாத நிலையில் உள்ள குழந்தைகள் மற்றும் கைவிடப்பட்ட ஆதரவற்ற குழந்தைகள் இவற்றில் பயன்பெறலாம். அது மட்டுமில்லாமல் தேர்ந்தெடுக்கப்படும் தகுதியுள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் 18 வயது நிறைவடையும் வரை மாதந்தோறும் ரூபாய் 2000 நிதி உதவி வழங்கப்படும். இந்த தொகை குழந்தைகளின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். பள்ளி படிப்பை முடித்த பிறகு அவர்களின் உயர்கல்வி மற்றும் திறன் மேம்பாடு பயிற்சிகளுக்கும் அரசு உறுதுணையாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த வகையில் முதல் கட்டமாக 6082 குழந்தைகள் பயன்பெறுவார்கள் எனவும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் 2023ஆம் ஆண்டில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஆகியவை தொடங்க வைக்கப்பட்டது. அந்த வரிசையில் இந்த ஆண்டு அன்பு கரங்கள் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு கல்வி நிறுவனங்களில் பயில்வோர் கல்வி உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு கல்வி நிறுவனங்களான ஐஐடி, ஐஐஎம், ஐஐஐடி, என்ஐடி மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்களில் பயிலும் தமிழகத்தைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் இன மாணவ மாணவியர்கள் 2025-26ஆம் கல்வியாண்டிற்கான புதியது மற்றும் புதுப்பித்தல் கல்வி உதவித்தொகை விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களில் உள்ள மத்திய அரசு கல்வி நிறுவனங்களான ஐஐடி, ஐஐஎம், ஐஐஐடி, என்ஐடி மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்களில் பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு பயிலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பைச் சார்ந்த மாணவ மாணவியர்களின் குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 2,00,000 50,000த்திற்கு மிகாமல் உள்ள மாணாக்கர்கள் ஒருவருக்கு கல்வி உதவித்தொகையாக கற்பிப்பு கட்டணம், சிறப்பு கட்டணம், தேர்வு கட்டணம் மற்றும் இதர கட்டாய கட்டணம் ஆகிய காரணங்களுக்காக மாணாக்கர்கள் செலுத்திய தொகை அல்லது ஆண்டிற்கு அதிகபட்சம் ரூபாய் 2 லட்சம் வரை கல்வி உதவித்தொகையாக வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசால் ஆணையிடப்பட்டுள்ளது. மேற்படி கல்வி உதவித்தொகை 2025-26 கல்வியாண்டில் புதியது மற்றும் புதுப்பித்தல் விண்ணப்பிக்க விரும்பும் தகுதியான மாணாக்கர்கள் பிற்படுத்தப்பட்டோர் நல இயக்கம் சென்னை 5, மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நல இயக்கம் சென்னை 5 அல்லது திருச்சி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நல அலுவலகத்தை அணுகியோ அல்லது bcmw.tn.gov.welfescams.htm scholarship schemes என்ற இணையதள முகவரியிலிருந்தோ விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மத்திய மற்றும் மாநில அரசு இதர கல்வி உதவித்தொகை திட்டங்களில் கீழ் பயின்று வரும் மாணாக்கர்கள் இக்கல்வி உதவித்தொகை பெற இயலாது. மேலும் 2025-26 நிதியாண்டிற்கான புதியது மற்றும் புதுப்பித்தல் கல்வி உதவித்தொகை விண்ணப்பத்தினை மாணாக்கர்கள் பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். கல்வி நிறுவனங்கள் தங்களது சான்றொப்பத்துடன் தகுதியான விண்ணப்பத்தினை பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பு இனத்தவருக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கும், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பு இனத்தவருக்கு மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறைக்கும் பரிந்துரை செய்து கீழ்கண்ட முகவரிக்கு பூர்த்தி செய்து புதுப்பித்தல் விண்ணப்பங்களை செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் மற்றும் புதிய விண்ணப்பங்களை அக்டோபர் 31ஆம் தேதிக்குள்ளும் அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பு மாணவ மாணவியர் விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: ஆணையர், பிற்படுத்தப்பட்டோர் நல இயக்கம், எழிலகம் இணைப்பு கட்டடம், இரண்டாவது தளம், சேப்பாக்கம், சென்னை 5. தொலைபேசி எண் 04429515942. மின்னஞ்சல் முகவரி tngovtiitscholarship.gmail.com. மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பு மாணவ மாணவி விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: ஆணையர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நல இயக்கம், எழிலகம் இணைப்பு கட்டிடம் 2, இரண்டாவது தளம், சேப்பாக்கம், சென்னை 5. தொலைபேசி எண் 9445477817. மின்னஞ்சல் mbcdnciitscholarship@gmail.com. மத்திய அரசு கல்வி நிறுவனங்களில் பயிலும் பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் இன மாணவ மாணவியர்கள் விண்ணப்பித்து பயனடையலாம் என்ற தகவலை மாவட்ட கலெக்டர் சரவணன் தெரிவித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், முதல் அமைச்சரின் தாயுமானவர் திட்டம் போன்ற திமுக அரசில் தாய் திட்டங்கள் பட்டியலில் அன்பு கரங்கள் திட்டமும் தற்போது இடம் பிடித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தற்போது 1000 ரூபாய் மாதம் வழங்கப்பட்டு வரும் நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலின் வாக்குறுதிகளாக 1000-லிருந்து 1500 அல்லது 2000ஆக உயர்த்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கிறது. மகளிர் சுய உதவிக்குழு பெண்மணிகளுக்கு கடன் உதவி, கடன் தள்ளுபடி, அதேபோல் 100 கிலோ உள்ள பொருட்களை 100 கிலோமீட்டர் வரை லக்கேஜ் சார்ஜ் இல்லாமல் எடுத்துச் செல்வதற்கான அடையாள அட்டை, அதன் மட்டுமில்லாமல் இந்த அடையாள அட்டை வைத்திருப்போருக்கு மருத்துவ உதவி, அதே போல ஆவின் கோஆப்டெக்ஸ், முதல்வர் மருந்தகம் உள்ளிட்ட பல இடங்களில் இந்த அட்டை வைத்திருப்பவர்களுக்கு சலுகைகள் என பல திட்டங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. இவற்றில் பல திட்டங்களின் அடிப்படையில் அவற்றிலிருந்து மேலும் நன்மைகள் எதிர்பார்க்கப்பட்டு தேர்தல் வாக்குறுதியாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த 2026ஆம் ஆண்டு நிகழ இருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே உள்ள பட்சத்தில் கூடிய விரைவில் தேர்தல் வாக்குறுதிகளை நாம் எதிர்பார்க்கலாம் என்பது அறிவுறுத்தப்படுகிறது. இந்த நிகழ இருக்கும் ஆண்டை பொறுத்த வரைக்கும் பல வாக்குறுதிகள் மக்களுக்கு சாதகமாய் கிடைக்க இருக்கு என்பதையும் எதிர்பார்க்கப்படுது. 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு சில மாதங்களே நிகழ இருப்பதால இதுவரை அறிவிக்காத பல திட்டங்களையும் ஏற்கனவே அறிவித்த செயல்படுத்தாத திட்டங்களையும் இனி வரும் காலங்களில் செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூடிய விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருப்பதால் புதிதாக இன்னும் பல நலத்திட்டங்களை எதிர்பார்க்கலாம். இந்த திட்டங்களில் உங்களுக்கு எந்த திட்டங்கள் அறிவித்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறீர்கள் என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.